சவுத் திரத்துறையிலும் நினச்சிருக்கேன் சோ நான் வந்து நான் எப்பவுமே சொல்வேன் நான் அதை பத்தி அந்த மாதிரி ஒரு

அது விக்டிம்க்கு வந்து வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்க வந்து பழி வாங்க அது எந்த வகையில நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா தெளிவாக புரிய வைங்க அப்போ நான் சொல்றேன் எச்சரிக்கை வார்னிங் கிளியரா இருக்கு எச்சரிக்கை வார்னிங் இல்லைங்க இல்லைங்க அதை அது ஆயோஸ் இருக்குங்க நீங்க அது ஒரு விஷயம் மட்டும் பிடிச்சிட்டு உட்காராதீங்க ஏழு திருமணங்கள் இருக்கு ஏழு திருமணங்கள் என்னென்ன இருக்கு அந்த எச்சரிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அதுக்கு மாதிரி ஃபர்ஸ்ட் வி ஹாவ் டு பிரிங் அ ஐயோஸ் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும்

யூ கம் டு அஸ் வாங்க பிரச்சனைகள் வைக்கிறதுக்கு ஒருத்தர் பேசுவாங்க நாளைக்கு பேசுவாங்கன்னா நம்ம வந்து வந்து ஒரு விஷயம் ப்ராப்ளம் சால்வ் பதிலாக வரல அதுதான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம் யார் நடிகர் சங்கத்துல வந்து கம்ப்ளைண்ட் குடுத்திருக்காங்க யாருமே இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல நடிகர் சங்கத்துக்கு வந்து யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல இன்னொன்று வந்து பெண்களுக்கு சொல்றேன் இன்னைக்கு விசாக கமிட்டி இருக்கு நடிகர் சங்கம் இருக்கு ஆனா பெண்ணுங்களுக்காக பெண்களுக்காக பல முறையில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஸ்டேட் விமன் கமிஷனே இருக்கு நீங்க வந்து நேஷனல் கமிஷன் ஆஃப் நீங்க வரணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு ஸ்டேட் கமிஷனே இருக்கு நீங்க ஏன் ஒரு புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஏன் உங்களை வந்து நீ யார் உங்களை தடுக்கிறாங்க எது வந்து உங்களை வந்து தடுத்துதான் இல்ல இல்லை நான் ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா என்ன பிரச்சனை இருக்கு நான் கேட்குறேன் That is Thank you. Thank you. Thank you.